Hi friends, welcome to my channel Samri Star Kasam. Subscribe me. என்ன பார்க்க போகிறோம்னா blood glucose chart, சரிங்களா? Blood glucose chart பற்றி பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, நம்ம உடம்புல வந்து normal glucose level எவ்வளவு, சரிங்களா? நம்மளுடைய உடம்புல வந்து normal glucose level வந்து எவ்வளவு இருக்கணும்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி 100குள்ளார இருக்கலாம், சரிங்களா? 65லேருந்து 100குள்ளார இருந்தால் உங்களுக்கு வந்து நார்மல். அது மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம், சரியா, சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் வந்து சுகர் செக் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 135க்குள்ளார இருந்தால், 135 இல்லை 140க்குள்ளே இருந்தால் நீங்கள் நார்மல், உங்களுக்கு சுகர் இல்லை, சரிங்களா? நெக்ஸ்ட்டு 170, அதாவது எனக்கு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் கழித்து செக் பண்ணி பார்த்து 170 வந்து இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அப்போ தான் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகுது. என்ன குளுக்கோஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, சுகர் வந்து லைட்டாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 205, 240, 275னா எலிவேட்டட் லெவல்ஸ், அதாவது ஏறிட்டே போகுது, சரியா? நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்றது அர்த்தங்க. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா 310, 345, 380, 415 இதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் வந்து சீரியஸ்லி எலிவேட்டட் லெவல்ஸ், அதாவது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் படுத்தியே ஆகணும். இல்லைனா அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்பவும் சீரியஸாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறாங்க இந்த சார்ட்டில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வெறும் இந்த நம்ம செக் பண்ணுறதுனாலே நம்ம வந்து நம்ம உடம்புல ஐயோ நம்ம சுகர் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து பிளட் டெஸ்ட் பண்ணணும், சரிங்களா? பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து டாக்டர்ஸ் வந்து பார்ப்பாங்க HbA1c level, சரிங்களா? HbA1c level வந்து எவ்வளோ இருக்குது, அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து சுகர் இருக்குது இல்லைன்றது டாக்டர் வந்து கன்ஃபார்மாக சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். HbA1c லெவல்னால் என்னென்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரத்தத்தில் வந்து HbA1c வந்து இருக்குது, சரிங்களா? அதனுடைய லெவல் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் இருக்கணும். அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அளவுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது, சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் HbA1cயுடைய கவுண்ட்ஸு, சரிங்களா? இது வந்து நார்மல் வந்து இந்த க்ரீன் கலர் இருக்கிறது எல்லாமே நார்மலுங்க. இது வந்து லைட் க்ரீனாக இருக்குங்களா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது, சரிங்களா? நான் வந்து மேக்ஸிமம் வந்து இங்கே பாருங்கள் 5க்குள்ளார இருந்தால் நமக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்குது, நார்மல். நமக்கு வந்து குளுக்கோஸ் இல்லை, அதாவது சுகர் வந்து இல்லை, சரிங்களா? இங்கே பாருங்கள், இது 6, 6.5, 7, 7.5, இந்த ரெட் மார்க் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஹெச்பி இந்த பாயிண்ட், அதாவது உங்களோட பிளட் டெஸ்ட் பண்ணும்போது 12 வரும்னு சொல்லுவாங்க. HbA1c எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 12. 12ன்னா உங்களுடைய குளுக்கோஸ் லெவல் வந்து எவ்வளோ இருக்குன்னா 345 வந்து இருக்கும், சரிங்களா? உங்களுடைய HbA1c level உங்களுக்கு CBG வந்து எவ்வளோ இருக்கும், இதை பார்த்து தான் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையான்றது வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.